Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் paneer fried rice எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த paneer fried rice லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு அருமையான ரெசிபியாக இருக்கும். இது போல் ஸ்கூலுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த paneer fried rice செய்கிறதுக்காக நான் இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீரை இது போல் க்யூப் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வீட்டிலேயே செஞ்ச பன்னீர் தான். இந்த பன்னீரை இப்போ இந்த பிளேட்டில் மாற்றிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பன்னீரை ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இது மேலோட்ட இது போல் கலந்து கொடுக்கணும். இந்த மசாலா கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இதில் கொஞ்சம் மிளகாய் தூள் குறைவாக தான் சேர்த்தோம். இப்போ தேவைப்பட்டதுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் வந்து இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது போல் கலந்து கொடுக்குறேன். இப்போ இது ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை பொரிச்சிட போகிறோம். இப்போ பொரிக்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இப்போ இந்த பன்னீர் பொரிக்கிறதுக்காக இதில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது கொஞ்சம் சூடாகி வரட்டும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீரை எடுத்து சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி போடலாம். அப்போ தான் நமக்கு இந்த பன்னீரில் மசாலாலாம் நல்லா ஒட்டி வரும். இந்த பன்னீர் ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. இது மேலே இருக்கிற மசாலா கோட்டிங்கில் கொஞ்சம் நல்லா அதில் ஒட்டின மாதிரி இருந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த எல்லா பன்னீரையும் இது போல் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இந்த பன்னீர் அப்படி இருக்கட்டும். இப்போ இந்த எண்ணெய் எடுத்து கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்தா போதும். நான் இப்போ செய்கிற ஃப்ரைட் ரைஸோட அளவு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி தான். இப்போ எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் ஃப்ரைட் ரைஸில் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்தா தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை இது போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதும். இது ஒரு நிமிஷத்தில் ஓரளவு கலர் மாதிரி வந்துடுச்சு இந்த வெங்காயம். இப்போ நம்ம இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது போல் அதையும் வதக்கி விட்டுடலாம். இந்த பச்சை வாசனை போகணும், அதனால் ஒரு பத்து செகண்டு போல் வதக்கி விடலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸையும் இது போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம். இது போல் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு சின்ன கேரட்டை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் கொடை மிளகாவும் ஒரு கொடை மிளகா சின்ன கொடை மிளகாவும் நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸில் இது போல் கட் பண்ணி சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்கவும் அழகாகவும் இருக்கும். இப்போ இந்த காய்கறிகள்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து கொடுக்கணும். ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது எப்பவுமே அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா இது போல் பேன் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கலக்கும் போது நல்லா வந்து அடி பிடிக்காமல் தீயாமல் இருக்கும். நம்ம சேர்த்துருக்க காய்கறிகள்லாம் நல்லா வதங்கி வரத்துக்காக இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது குறைவான உப்பு தான் நம்ம இப்போ சேர்க்குறோம். இந்த காய்கறிகள் வதங்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா வதக்கி விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த காய்கறிகள்லாம் நல்லா சுருங்க ஆரம்பிக்கிறதுல இதுலேயே பாதி வெந்து வந்துடும் இந்த காய்கறிகள்லாம் நமக்கு. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த நேரம் நான் பாஸ்மதி ரைஸை வடித்து ஆற வச்சுருக்கேன். அந்த சாதத்தை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சாதத்தை இது போல் நல்லா ஆற வச்சு சேர்த்தாதான் நமக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து உடையாமல் இருக்கும், கடையில் விற்கிறது போலவே. இது போல் நான் வடித்து வச்சுருந்த சாதத்தை எல்லாம் இதில் சேர்த்துட்டு இப்போ நான் இதில் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இந்த சாதத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு காய்கறி வதங்குறதுக்காக சேர்த்தோம். இப்போ இந்த சாதம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மிளகுத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நீங்கள் எந்த மிளகுத்தூள் இருக்கோ சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் சேர்த்தோன்னா டேஸ்ட்டு அதிகமாக எடுத்து கொடுக்கும். அப்படியே கடையில் விற்கிறது போலவே இந்த ஃப்ரைட் ரைஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சாதத்தை கரண்டி அடியில் விட்டு விட்டு இது போல் கலந்து கொடுக்கணும். நம்ம சாதம் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப அழுத்தம் கொடுத்து கலந்து கொடுத்தோன்னா சாதம்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். இந்த சாதம் கலந்து கொடுக்கும்போது ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது போல் கரண்டி அடியில் விட்டு விட்டு கலந்து கொடுக்கணும். அப்போ தான் சாதம் வந்து நல்லா பூ போல் மலர்ந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் ரெடியாகும். இப்போது ரெண்டு மூணு நிமிஷம் இது போல் கலந்து கொடுத்தா தான் நம்ம சேர்க்குற சோயா சாஸ்லாம் அது வாசனைலாம் போகும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீர் பொரித்து வச்சுருந்தல அந்த பன்னீரை எடுத்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக நம்ம கலந்து கொடுக்கக்கூடாது. இது போல் சாதம் எடுத்து எடுத்து மேலே விட்டால் போதும். இப்போ இந்த பன்னீர் ஃபுல்லாக இந்த சாதத்தோடு கலந்து வந்துடுச்சு.
எவ்வளோ சூப்பராக நமக்கு paneer fried rice ரெடி ஆகிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதில் இவ்வளோ காய்கறிகள் சேர்த்துருக்கோம், பன்னீர் சேர்த்துருக்கோம், ஹெல்த்தியான முறையில் செஞ்சுருக்கோம். இது போல் லஞ்ச் பாக்ஸை நீங்கள் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் நல்லா சாப்பிடுவாங்க. எப்பெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ணுன்னு தோணுதோ இது போல் வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.